ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி kanchanavlogs YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது டீச்சர்ஸ் டே ஸ்பெஷல். இன்றைக்கி நாம் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒரு ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். அந்த ஸ்கூலில் வந்துட்டு தன்னோட மாணவர்கள் வந்து ஆசிரியர்கள்கிட்ட எந்த அளவு வந்து இருக்காங்க, ஸோ அவங்கள பற்றி என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றதையும் டீச்சர்ஸ் டே ஸ்பெஷலையும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Please sit in your place. Thank you, children.
Okay, உங்களுக்கு உங்கள் மிஸ்ஸை எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஒரு ஒருத்தராக சொல்லுங்கள். உங்கள் மிஸ்ஸு கிட்ட ரொம்ப பிடிச்சது, இந்த ஸ்கூலில் வந்து பிடிச்ச டீச்சர்ஸ், எதனால் வந்து அவங்கள உங்களுக்கு பிடிக்கும், என்ன விஷயத்தில் அவங்க உங்களை இன்ஸ்பயர் பண்ணாங்க?
மிஸ் எங்களை அடிக்க மாட்டாங்க. அது இல்லாம நல்லா சொல்லி தருவாங்க. விளையாட பிடி டைம்ல விளையாட சொல்லி தருவாங்க. எதா இருந்தாலும் விட்டுருவாங்க எங்க மிஸ். அதனால எனக்கு ரொம்ப
Super
miss எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க சார் அழகா சொல்லி தருவாங்க. எங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த இங்கிலீஷ் மிஸ் தான் பிடிக்கும்.
super, thank you. Next.
Miss எனக்கு வந்து மிஸ் வந்து எல்லா ஸ்கூலுமே நிறைய சொல்லிக் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க, கிளாஸ்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. எங்க கையில வந்து எனக்கு நிறைய கருத்துக்களெல்லாம் மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. மிஸ் அதை புரிஞ்சுட்டு நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுவோம், எங்களுக்கு புரிஞ்சது மட்டும் நாங்கள் செய்வோம். மிஸ் அதான் ஒழுக்கம்னா எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. மிஸ். ஆனால் 1000 மிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Very good, சூப்பராக சொன்னாங்களா? கிளாப் பண்ணலாமே. Okay, next.
எனக்கு எங்கள் இங்கிலீஷ் டீச்சர் ரொம்ப பிடிக்கும். எங்கள் மிஸ்ஸுக்கு வந்துட்டு நேற்று வந்துட்டு ரொம்ப ஃபீவர், அதுலேயும் எங்களை பார்க்க கல்ச்சுரல் தான் வந்தாங்க. அதனால் எங்கள் மிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பராக சொல்லியும் கொடுக்குறாங்க.
Very good ma'am. நீங்கள் உங்களை பற்றி சொல்லிடுங்க மேம்.
ஐயோ, என்ன பேசுனாங்களா?
ஜஸ்ட் உங்கள் பேர் மட்டும் சொன்னால் போதும் மேம்.
வணக்கம், என்னோட பேர் ஜி அமுதா. நான் வந்து மேச்சேரி யூனியன் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அமரத்தானூரில் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஒர்க் பண்ணுறேன். நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு தான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எங்கள் குழந்தைங்க எல்லாமே ரொம்ப நல்லா பழகுறாங்க, ரொம்ப அன்பாக இருக்கிறாங்க. அதே மாதிரி நானும் எங்கள் குழந்தைங்களை நல்லா கைட் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆம்பிஷன். Thank you.
very உங்கள் டீச்சருக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஓகே, மறுபடியும் உங்கள் டீச்சருக்கு டீச்சர்ஸ் டே விஷ் சொல்லிடலாமா? ஓகே மக்களே, ஸோ குழந்தைங்க வந்து அவங்க டீச்சர் மேலே எவ்வளோ அன்பாக இருக்காங்க அப்படின்றத வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ ஆசிரியர் தினத்திற்கான இன்றைக்கான ஒரு சிறப்பான வீடியோவை இன்றைக்கி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு உங்களோட புது வீடியோவோட வந்து நான் வந்து சந்திக்கிறேன். அதுபடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kanchana. Tata, bye, stay tuned.